எல்லோருக்கும் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதத்தோடைய பத்தாவது வின்னிங் எடுத்து கொடுத்துருக்கோம். அதாவது மொத்தம் பார்த்தீங்கன்னா பத்து வின்னிங் வந்திருக்கு. இன்றைக்கி ஒன்றாந்தேதி, சரிங்களா? அக்டோபர் மந்தோடைய முதல் வின்னிங் நம்ம எம்சி guessing வச்சு சொல்கிறோங்க. பத்து வின்னிங் வாங்கி கொடுத்துருக்கோம். இன்னும் நாலு நாள் இருக்குது. கண்டிப்பாக இன்னொரு வின்னிங் வரும். எல்லோரும் பயன்படுத்திக்கோங்க. தெளிவாக வாய்ஸ் போட்டிருந்தேங்க. எம்சி மிஷின் நம்பர் வந்ததுக்கப்புறம் வாய்ஸ் போட்டிருந்தேன். மீண்டும் ரெண்டு ரெண்டு தான் வருது. அது கூட ஜீரோ ரெண்டு ரெண்டு இல்லை ஒன்பது ரெண்டு ரெண்டு தான் வருது. எடுத்து பயன்படுத்துங்கன்னு சொல்லியிருந்தோம். நல்ல ஒரு வின்னிங், சூப்பர் வின்னிங் வந்திருக்கு. போர்டு வச்சு வெற்றி பெற்ற எல்லோருக்கும் வாழ்த்துக்கள் ஃப்ரெண்ட்ஸ். எப்படி guessing கொடுத்தோம் என்ன அப்படின்றத பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ்.
இந்த சேனல்ல வரும் வீடியோக்கள் அனைத்தும் கேரள மாநிலத்துக்கு மட்டுமே பொருந்தும்.
இது கேரளா லாட்டரி கணிப்பு மட்டுமே.
இங்கு சூதாட்ட எதுவும் நடைபெறவல்ல, பொழுதுபோக்குக்காக பதிவிடப்படும் video.
Videos on this channel are for Kerala state only.
This is Kerala lottery prediction only.
There is no gambling here.
This video is posted for entertainment
purpose only. No betting here.
Video is only guessing.
No betting, just entertainment only.
Welcome to A I Calculations channel, friend.
So இப்போ பார்த்தீங்க அப்படின்னா சிங்கிள் போர்டில் ஏ போர்டில் ஒன்பது, பி போர்டில் ரெண்டு, சி போர்டில் ரெண்டு ஒரு மாஸ் வின்னிங் கொடுத்துருக்கோம். நேற்று பார்த்தீங்கன்னாலும் நம்ம வந்து guessing வீடியோலையும் இதை நம்ம போட்டிருக்கோம். ரெண்டு ரெண்டுன்னு போட்டிருக்கோம். மீண்டும் வருதுங்க. மிஷின் நம்பர் வந்தப்பறம் பார்த்துக்கலான்னு சொல்லியிருந்தோம். அதேமாதிரி தாங்க இன்றைக்கி வந்திருக்கு. அது இல்லாமல் இன்றைக்கி மிஷின் நம்பர் வந்ததுக்கப்புறம் ஒன்பது ரெண்டு ரெண்டு ஜீரோ ரெண்டு ரெண்டு மீண்டும் ரெண்டு ரெண்டு வருது. பயன்படுத்துங்க பயன்படுத்துங்கன்னு சொல்லியிருந்தேங்க. அந்த மாதிரி தான் வந்திருக்கு. ஒரு மாஸ் வின்னிங் தடுத்தி கொடுத்துருக்கோம். ஏபிசி ஃபுல் வின்னிங் வந்திருக்கு. இந்த மா அதாவது எம்சி கெஸ்ஸிங்கில் இந்த மாதத்தோடைய பத்தாவது வின்னிங் வந்திருக்கு, சரிங்களா? ஸோ ஒன்பது ரெண்டு ரெண்டு ஜீரோ ரெண்டு ரெண்டு மூணு ரெண்டு ரெண்டு தொள்ளாயிரத்தி இருபத்தி ஏழு அந்த மாதிரி கொடுத்துருக்குங்க. அது மட்டும் இல்லாமல் ஏபிபிசிஎஸ்சிலையும் ரெண்டு ரெண்டு ஒன்பது ரெண்டு கொடுத்துருக்கோம். ஒரு மாஸ் வின்னிங் தடுத்தி கொடுத்துருக்கோம். மீண்டும் மீண்டும் சொல்கிறேங்க, M C guessing group September month குரூப்போடைய பத்தாவது வின்னிங்கை நம்ம எடுத்து கொடுத்துருக்கோம். அது த்ரீ டி வந்து ஒரு மாஸ் வின்னிங் வந்திருக்கு. ஒன்பது ரெண்டு ரெண்டு ஜீரோ ரெண்டு ரெண்டு மூணு ரெண்டு ரெண்டு கொடுத்துருக்கோம். போர்டு வச்சு வெற்றி பெற்ற எல்லா நண்பர்களுக்கும் வாழ்த்துக்கள் ஃப்ரெண்ட்ஸ், சரிங்களா? நான் என்னோட ஏற்கனவே சொல்லியிருந்தேங்க, ஒரு ரெக்வஸ்ட்டாக தான் சொல்லியிருந்தோம். அதை கொஞ்சம் கொஞ்சம் உங்களுக்கு பண்ணி கொடுங்க. என்னுடைய ரெக்வஸ்ட் அன்பான வேண்டுகோள் தான். என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா என்னோடய சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா, என்னோடய guessing உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பாக பிடிச்சிருக்குங்க. காரணம் பத்து வின்னிங் இப்போ வரைக்கும் வாங்கி கொடுத்துருக்கோம். சொல்லி வச்சு வாங்கி கொடுத்துட்ருக்கோம். கண்டிப்பாக பிடிச்சிருக்கோம். பிடிச்சிருந்தா லைக் பட்டனை தட்டி விட்டு நம்ம கெஸ்ஸிங்கை பாருங்கள். அடுத்து நம்ம guessing எடுத்து பயன்படுத்துகிறவங்க சப்ஸ்கிரைபர் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதை விட சப்ஸ்கிரை அதை விட எம்சி guessing குரூப்பில் இருக்கவங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். காரணம் எம்சி guessing குரூப்பில் தான் நம்ம நல்ல ஒரு guessing மிஷின் நம்பர் வந்தப்பறம் மறுநாள் எடுத்து கொடுத்துட்ருக்கோம். ஸோ எம்சி guessing குரூப்பில் இருக்கவங்க ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினச்சிங்கன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் இருக்கிற ஃபேஸ்புக், வாட்ஸ்அப் குரூப் கேஎல்டிஎஸ்எம் தான் நிறைய வாட்ஸ்அப் குரூப், ஃபேஸ்புக் குரூப் இருக்கும். அதில் நம்ம யூடியூப் சேனலோட லிங்க் இந்த வீடியோவில் லிங்க் எடுத்து போய் ஷேர் பண்ணிவிடுங்க. அவங்களுக்கு அது யூஸ்ஃபுல்லாக இருக்கட்டும். சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணவங்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் வந்து பாருங்கள், தெளிவாக கேளுங்க. அப்போ தான் எம்சி guessing குரூப்பில் கொடுக்கக்கூடிய ஸ்க்ரீன்ஷாட்டும் சரி, இந்த மாதிரி ஒரு எம்சி guessing மிஷின் நம்பர் வந்தப்புறம் இது எடுத்து கொடுத்த guessing. அதில் பாருங்கள், ஒரு வாய்ஸ் வந்து நான் மார்க் பண்ணி இம்பார்ட்டன்ட் போட்டிருக்கேன். அந்த எம் நம்ம எம்சி guessing குரூப்பில் இருக்க எல்லாத்துக்கும் தெரியும், தெளிவாகவே சொல்லியிருந்தேன். மீண்டும் ரெண்டு ரெண்டு, அந்த ரெண்டு ரெண்டு கூட ஒன்பது ரெண்டு ரெண்டு ஜீரோ ரெண்டு ரெண்டு தான் வருதுன்னே சொல்லியிருந்தோம். அதனால தான் விடுபட்ட நம்பர்லேயே முதல் நம்பர் அதை கொடுத்துருக்கோம் நம்ம, சரிங்களா? ஸோ நல்ல ஒரு வின்னிங், சூப்பர் வின்னிங், ஒரு மாஸ் வின்னிங் வந்திருக்கு. மீண்டும் மீண்டும் சொல்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினச்சிங்கன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்கும் கொஞ்சம் ஷேர் பண்ணி விடுங்க, அவங்களுக்கு அது யூஸ்ஃபுல்லாக இருக்கட்டும், சரிங்களா? இது வந்து எம்சி guessing, சரிங்களா? மிஷின் நம்பர் guessing குரூப்பில் நம்ம கொடுத்த guessing இது. இதில் பார்த்தீங்கன்னா எத்தனை நம்பர் நம்ம மார்க் பண்ணியிருக்கோம் பாருங்கள். ஏபிபிசிஎஸ்சிலையும் ரெண்டு ரெண்டு கொடுத்துருக்கோம், ஒன்பது ரெண்டு கொடுத்துருக்கோம். மேலேயும் பார்த்தீங்க அப்படின்னா ஜீரோ ரெண்டு ரெண்டு கொடுத்துருக்கோம், சரிங்களா? அதேமாதிரி இரநூத்தி சாரி ஃப்ரெண்ட்ஸ், அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா தொள்ளாயிரத்தி இருபத்தி ஏழும் கொடுத்துருப்போம். பவரில் தான் போயிருக்கோம். நம்ம கொடுத்த நாலஞ்சு நம்பர். அது மட்டும் இல்லாமல் வாய்ஸ் வந்து ப்ளஸ்ஸாக நம்ம எடுத்து போட்டோம், சரிங்களா? வாய்ஸ் சொல்லியிருந்தோம், மீண்டும் வருது மீண்டும் வருதுன்னு சொல்லியிருந்தோம். நல்ல ஒரு வின்னிங் வந்திருக்கு, சரிங்களா? இது பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வாய்ஸ் மெயினாக கேளுங்க எல்லோரும். நம்ம guessing கொடுத்ததுக்கப்புறம் கூட நம்ம என்ன சொல்கிறோம், எந்த மாதிரி வருது, ஆல் போர்டில் என்ன சொல்லியிருக்கோம், எந்த மாதிரி எடுத்து மேட்ச் பண்ண சொல்கிறோன்னு சொல்லிட்டு கொஞ்சம் கவனமாக கேளுங்க, சரிங்களா? உங்கள்கிட்ட நம்ம காசை பணமாக எதிர்பார்க்குறது இல்லைங்க. ஸோ ஃப்ரீ ஆஃப் guessing தான் கொடுக்குறோம். நம்ம எதிர்பார்க்குறது நீங்கள் ஃப்ரீயாக பண்ணக்கூடிய ஒரு விஷயம் தான், சரிங்களா? ஃப்ரீயாக அப்படின்னா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கன்னு சொல்கிறோம், அதை பண்ணி கொடுங்க. இது பார்த்தீங்கன்னா நம்ம வந்து இப்போ கொடுத்த ஸ்க்ரீன்ஷாட்டுங்க, எம்சி guessing குரூப்பில் நம்ம கொடுத்த ஸ்க்ரீன்ஷாட். இந்த ஸ்க்ரீன்ஷாட்டில் ஒன்பது ரெண்டு நம்ம பேர் பண்ணியிருக்கோம், சரிங்களா? மார்க் பண்ணி காமிச்சிருக்கோம். ஸோ எதுக்கு எது ஸ்க்ரீன்ஷாட்டுன்னு கேட்குறீங்களா? இதுதான் வந்து எம்சி guessing குரூப்பில் கொடுக்கக்கூடிய ஸ்க்ரீன்ஷாட். நம்ம கையில் பேனால நோட்டில் எழுதியிருப்போம், அதனுடைய ஸ்க்ரீன்ஷாட் தான் இது. முன்னாடி கொடுத்த ஸ்க்ரீன்ஷாட் பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு எம்சி கெஸ்ஸிங்கோட எம்சி மிஷின் நம்பர் வந்ததுக்கப்புறம் எடுத்து கொடுக்கக்கூடிய guessing, அது எம்சி guessing, சரிங்களா? மேக்ஸிமம் நம்ம இதில் கொடுக்குறது வந்துருங்க. ஸோ இதில் கொடுத்தது நம்ம கொடுத்த நம்பர் பார்த்தீங்கன்னா மிஷின் நம்பரில் வந்திருந்தது அப்படின்னா கண்டிப்பாக அடுத்து இருக்கிறது தான் வரும். அதனால் நான் மீண்டும் மீண்டும் சொல்லிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ், என்னோடய சேனல் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். சப்போர்ட் மீன்ஸ் என்னோட என்னோட கெ இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா, என்னுடைய வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா, என்னுடைய guessing உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஃபஸ்ட்டு லைக் பண்ணுங்கள். கண்டிப்பாக பிடிச்சிருக்கும். காரணம் பல ட்ரிப்பு நம்ம சொல்லிட்டோங்க. இது வரைக்கும் பத்து வின்னிங் நம்ம வாங்கி கொடுத்துருக்கோம். எம்சி guessing குரூப் எல்லா மாதமும் பார்த்தீங்க அப்படின்னா நான் அஞ்சாம் தேதி ஓப்பன் பண்ணி அடுத்த மாதம் நாலாம் தேதி வரைக்கும் இருக்கும். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா இன்னும் ரெண்டு நாள் தாங்க செப்டம்பர் மந்தோட எம்சி guessing குரூப் இருக்கும். அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா நவம்பர் மந்தோட எம்சி guessing குரூப் எல்லோரும் பார்த்து அதையும் பயன்படுத்திக்கோங்க. மீண்டும் ஓவராலாக சொல்லிடுறேன் ஃப்ரெண்ட்ஸ், ஏ போர்டில் ஒன்பது, பி போர்டில் ரெண்டு, சி போர்டில் ரெண்டு ஒரு மாஸ் வின்னிங் வாங்கி கொடுத்துருக்கோம். ஏபிசி த்ரீ டி நம்பரில் ஒன்பது ரெண்டு ரெண்டு ஜீரோ ரெண்டு ரெண்டு மூணு ரெண்டு ரெண்டு ஒரு தொள்ளாயிரத்தி இருபத்தி ஏழு கொடுத்துருக்கோம். ஏபிபிசி ஏசிலையும் ரெண்டு ரெண்டு ஒன்பது ரெண்டு கொடுத்துருக்கோம். த்ரீ டி பார்த்தீங்கன்னா ஒரு மாஸ் வின்னிங் வாங்கி கொடுத்துருக்கோம், ஒன்பது ரெண்டு ரெண்டு. ஏபிசி ஃபுல் வின்னிங் வந்திருக்கு. இந்த மாதத்துடைய பத்தாவது வின்னிங் நம்ம சொல்கிறது இன்றைக்கி அக்டோபர் மந்த்துங்க. இருந்தாலும் நம்ம சொல்கிறது பார்த்தீங்க அப்படின்னா நம்ம எம்சி guessing குரூப் நாலாம் தேதி வரைக்கும் இருக்கும். அதனால் எம்சி guessing குரூப்பில் இந்த மாதத்துடைய பத்தாவது வின்னிங், சரிங்களா? பார்த்துக்கோங்க. அக்டோபர் மந்த்துக்கு நம்ம எம்சி guessing குரூப் திரும்ப ஓப்பன் பண்ணுவோங்க, நாலாம் தேதி ஓப்பன் பண்ணுவோம். எல்லோரும் அதை எடுத்து பயன்படுத்திக்கோங்க. மீண்டும் மீண்டும் சொல்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ், என் சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. வெற்றி பெற்ற எல்லோருக்கும் வாழ்த்துக்கள் ஃப்ரெண்ட்ஸ். நன்றி, thank you.